அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த பகுதியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நினைத்தவரை வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய தாந்திரிகத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி பதிவிட்டிருந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, என்கிட்ட துணி மட்டும்தான் இருக்குது, என்கிட்ட ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது, காலடி மண் இல்லை, அவங்களுடைய தலைமுடி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ அவங்களுக்காக இந்த வீடியோ இது. சப்போஸ் உங்ககிட்ட எதுவுமே இல்லை, வெறும் ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது, இல்லை என்கிட்ட அவங்களுடைய துணி மட்டும்தான் இருக்குது, என்னால் எப்படி அவங்கள வசியம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிகத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களுடைய பேச்சு கேட்பாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நினைவுகள் அவங்களுக்கு அதிகமாக வரும். உங்கள் கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். உங்கள் கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். உங்கள் மேலே ரொம்பவே கேரிங்காக ரொம்பவே பாசமாக இருப்பாங்க. இப்போது இதை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி வெள்ளை எருக்கன் செடியை நீங்கள் எடுத்துக்கணும். இந்த மாதிரி வெள்ளை எருக்கன் செடியோட இலையை நீங்கள் எடுத்துக்கணும். இந்த இலையை நீங்கள் எந்த சைட்லேருந்து எடுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு சைடு போகக்கூடிய கிளைகள்ல இருந்து இரண்டு இலையை நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இலைகளில் நீங்கள் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை நீங்கள் இதில் தடவணும். இந்த மாதிரி மஞ்சள் மற்றும் குங்குமத்தை நீங்கள் தடவி எடுத்துக்கணும். தடவி எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நபரோட துணி இருந்தாலும் சரி, அந்த நபரோட ஃபோட்டோ இருந்தாலும் சரி, ரெண்டுத்துமே எடுத்துக்கோங்க. இல்லை ரெண்டுமே என்கிட்ட இருக்குது அப்படின்னா கூட நல்லது தான், ரெண்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம். முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நபரோட புகைப்படத்தை நீங்கள் எடுத்துக்கணும். இந்த மாதிரி அந்த நபரோட புகைப்படத்தை நீங்கள் இந்த எருக்கஞ்செடியோட இலை இருக்குல்ல, இந்த இலையை பார்த்தா மாதிரி இப்படி நீங்கள் இந்த மாதிரி திருப்பி நீங்கள் வச்சிடணும். வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னொரு இலையை நீங்கள் இந்த மாதிரி வச்சிடணும். வச்சு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு அவங்களுடைய துணின்னு சொன்னல, அவங்களுடைய துணியை இந்த மாதிரி வச்சு நல்லா கட்டிக்கணும். இந்த மாதிரி கட்டி முடிச்சுட்டு இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வேண்டிட்டு நெக்ஸ்ட்டு இதை உங்களுடைய கைகளில் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நபரோட பெயர் சொல்லிட்டு அவங்களுடைய உருவத்தை மனசில் நினச்சிட்டு இந்த மாதிரி இன்னார் என்கிட்ட வந்து தன்வசமாகணும், அவங்க நான் சொல்கிற மாதிரி என்னுடைய பேச்சை கேட்கணும், என் என்னுடைய சொல்படி அவங்க நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேண்டிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இலையை எடுத்துகிட்டு போயிட்டு அதே வெள்ளை எருக்கன் செடியில் வடக்கு திசை போகிற வேர் பக்கம் பள்ளம் நோண்டிட்டு அந்த இடத்துல இந்த இலையை இந்த துணியோடு சேர்த்து புதைச்சிட்டு வந்துடணும். நீங்கள் பள்ளம் நோண்டுறதுக்காக இரும்பு இரும்பு கம்பிகளை பயன்படுத்தக்கூடாது. ஒன்று குச்சி, அப்படி இல்லைன்னா உங்களுடைய கைகளை வச்சு தான் பள்ளத்தை நீங்கள் பள்ளத்தை நீங்கள் நோண்டணும். நோண்டிட்டு இதை நீங்கள் வச்சுட்டு பள்ளத்தை மூடிட்டு அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு குங்குமம், அடுத்ததாக கொஞ்சோண்டு பூக்கள் அது மேலே போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா அவங்களுடைய அவங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சொல்படி கேட்டு உங்களுக்கு வசமாவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளுடைய சேனலில் அதிகமாக வர இருக்குது. அதனால் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
நம்ம சேனல்ல ஜாயின் பண்ணுங்க. நீங்க ஜாயின் பண்றதுக்கு செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நம்ம சேனல் பேஜ்ல ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கேட்கும். அதுல எண்பத்தி ஒன்பது ரூபா அப்படிங்கிற பிளான்ல ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்க போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்க முடியும். நார்மல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த வீடியோஸ் பார்க்க முடியாது. நம்ம சேனல்ல ஜாயின் பண்ற எல்லாருக்குமே இந்த வீடியோஸ் கிடைக்கும். அதனால மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரங்கள் தாந்திரிகங்களை தெரிஞ்சுக்கிட்டு அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். இந்த அரிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்ம சேனல்ல ஜாயின் பண்ணுங்க. நன்றி.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.